Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். மீண்டும் மீண்டும் சீமானை மிகவும் அவதூறாக சீண்டும் சவுக்கு சங்கர், இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சவுக்கு சங்கர் சீமானோட ஒரு நல்ல நட்பு இருக்காரு அப்படின்ற காலம் போகி தற்போது சீமானை அதிகமாக விமர்சிக்கக்கூடிய இடத்துல முதல் ஆளாக சவுக்கு சங்கர் தான் இருக்காரு அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றமாகவே பார்க்கப்படுது. அப்படி சீமான அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியே என்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மிகவும் மோசமாகவும் கொச்சையாகவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளையும் சீமானையும் இவர் விமர்சிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒவ்வொரு மக்களுமே பார்த்தீங்கன்னா இவர் கொடுக்கக்கூடிய எல்லா நேர்காணல்களையும் கமெண்ட்ஸாக கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் காரணம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பாஜக கட்சியிடமிருந்தும் அதிமுக கட்சியிடமிருந்தும் அதிகமாகவே பணம் வாங்கியிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. தன்னை ஒரு நடுநிலையான பத்திரிகையாளராக காட்டிக்கணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் ஆரம்ப காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு பெரிதளவுல குரல் கொடுக்குற மாதிரியும் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகள் இப்போ கசக்கலாம் ஆனா வருங்காலத்துல இனிக்கும் அப்படின்னு சீமானவர்களுக்கு நிறைய விஷயங்களை சாதகமாகவும் பேசியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா சிறையிலிருந்து வந்த பிறகு இன்னும் சொல்ல போனா சிறையிலிருந்து வந்த பிறகு சீமானவர்களோட மிக நெருக்கமான ஒரு நண்பராக மாறி அதற்கு பிறகு அவர் எப்ப வேணா நாம் தமிழர் கட்சியில ஏதாவது ஒரு தொகுதியில் நிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் கள நிலவரம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தருணத்தை சொல்லிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இறுதியாக பாஜக கட்சியிடம் விலகி போயிட்டாரு சவுக்கு சங்கர் அப்படின்றத அவரே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா எல்லா கட்சிகளையும், அதாவது திமுக, நாம் தமிழர் கட்சி, பாமக, திமுக, பாஜக, பாமக இந்த மாதிரியான கட்சிகளை திமுக, நாம் தமிழர் கட்சி, பாமக இந்த மாதிரி கட்சிகளை ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறதும், அதற்கு பிறகு பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலையை ஒரு சிறந்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்றதும், அதிமுக இருக்கக்கூடிய இபிஎஸ் ஒரு நல்ல அரசியலை முன்னெடுக்கிறாரு அப்படின்னு சொல்றதும் தமிழ்நாட்டு மக்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழப்பத்தை தான் வர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக எந்த அளவுக்கு நிலை குழந்திருக்காங்க அப்படின்றத நம்ம கண்ணெதிர்க்க பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்படி இருக்கும்போது இவர் எதுக்குடா சம்பந்தமே இல்லாம பாஜக கட்சிக்கும் அதிமுக கட்சிக்கும் சாதகமாக பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோல ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா சாட்டை துரைமுருகன் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா சீமானை கடுமையாக விமர்சிச்சா மட்டும்தான் நம்மளுடைய பொழப்பு நடக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக உணர்ந்த சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா பாஜக கட்சியிடமிருந்தும் அதிமுக கட்சியிடமிருந்தும் அதிகமாக பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரியான விமர்சனங்கள் பண்றாரு அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.